என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் ஒரு ரகசிய செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு நடந்த இந்த விஷயம் போல வேறு யாருக்கும் இதுவரையிலுமே நடந்ததில்லை. அதனால் நான் இந்த வராகி இன்று உன்னிடத்தில் எதையும் மறைக்காமல் சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் இந்த விஷயத்தை நீ கவனமாக கேட்க வேண்டும். யாருக்கும் நடக்காத ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது என்றால் அது என்னவாக இருந்தாலுமே அதை நீ தனிமையில் கேட்பதுதான் நல்லது. சுற்றி இருப்பவர்களினுடைய பார்வை எப்படி இருக்கும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. யார் யார் என்னென்ன நோக்கத்தோடு இருக்கிறார்கள் என்பதனை நம்மால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. ஒருவேளை உனக்கு நடந்தது நல்ல விஷயமாக இருந்தால் பொறாமைப்படுவார்கள். உனக்கு நடந்தது கெட்ட விஷயமாக இருந்தால் சந்தோஷப்படுவார்கள். யாருடைய சந்தோஷத்திற்கும் நீ இப்பொழுது ஆளாக வேண்டாம். யாருடைய பொறாமைக்கும் நீ இப்பொழுது ஆளாக வேண்டாம். அதனால் அப்படி என்ன நடந்தது உன் வாழ்க்கையில் என்பதனை நீ தனிமையில் கேட்டு தெரிந்து கொள்வதுதான் உனக்கு நல்லது. எந்த நாளுமே இந்த வராகியானவள் உன்னோடு நின்று உனக்கு சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த வேண்டும். எதுவாக இருந்தாலுமே அது ஏற்றுக்கொள்ளும் மனநிலை என் பிள்ளைக்கு இருக்கிறது என்றால் அது போதுமல்லவா? இனி எப்படியும் என் பிள்ளை நீ பிழைத்து கொள்வாய். எப்படியும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ காப்பாற்றிக் கொள்வாய். உடனிருக்கும் இந்த தெய்வம் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னிடம் எடுத்துச் சொல்ல வரும்பொழுது இதையெல்லாமும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலும் என்ன நடக்கிறது என்பதில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எது நடந்தாலும் நான் இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் கை கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கான விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொள். உனக்காகவே என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் எந்த நேரமும் நான் உனக்காக செய்யும் விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் எப்பொழுதுமே உனக்காக ஒன்றை செய்ய முன்வரும் பொழுது நிச்சயமாக அது ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய சந்தோஷத்தை முன்னிறுத்தும். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உனக்கான நல்லதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும். எப்பொழுதும் உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும். ஆனால் சில விஷயங்கள் யாருக்குமே நடக்காதது போல உனக்கு அதிகப்படியான அளவில் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. யாருக்குமே நடக்காத அளவில் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல மாற்றங்களை கொடுத்திருக்கிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் உணர வேண்டும். எது நடக்கிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை முழுக்க முழுக்க நாம் என்னவென்று உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இத்தனை காலம் நான் உனக்காக என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல உனக்கான ஒவ்வொன்றையும் நீ கவனமாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்லும் எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். இந்த தாயானவள் உன்னிடத்தில் பேச நினைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அதனை முழுக்க முழுக்க நீ உன் வாழ்க்கையாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணத்தோடு உனக்கு நடந்த சில விஷயங்கள் இதுவரையிலும் வேறு யாருக்கும் நடந்ததில்லை. யாரும் இதை பற்றியெல்லாம் பேசிவிடவும் வாய்ப்புகளும் இல்லை. எத்தனையோ முறை உன்னோடு நின்ற இந்த வராகி இந்த விஷயங்களை எல்லாம் கவனித்து பார்த்த பொழுது நிச்சயமாக உனக்கு ஏதோ ஒன்று உன்னோடு இருந்து உனக்கு கை கொடுப்பதை நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இதைவிட அதிகப்படியான சூழ்நிலையில் இருந்தவர்களுக்கு கூட எந்த வகையிலும் காயங்கள் இருந்ததில்லை, எந்த வகையிலும் கஷ்டங்கள் இருந்ததில்லை. ஆனால் ஒரு சிறிய சிறிய விஷயத்துக்கு கூட நீ அதிகப்படியான துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். நீ அதிகப்படியான வேதனைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்றால் இதை நாம் என்னவென்று கவனிக்கத்தான் வேண்டும். உனக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கின்றது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. அப்படியானால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒன்று உனக்காக ஒன்றை நடத்த தயாராக வருகிறது என்றுதானே அர்த்தம். இதை எதனால் அம்மா சொல்கிறேன் புரிகிறதா?
யாருக்கு வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக இருக்கின்றதோ அவர்களின் மீதுதான் தெய்வத்தின் பார்வை பட்டிருக்கிறது என்று அர்த்தம். அவர்களுக்குத்தான் தெய்வம் பல விஷயங்களை நடத்த நினைக்கிறது என்று அர்த்தம். அப்படியானால் இதனை கட்டாயமாக நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களில் உனக்கான வெற்றியை கொடுக்க தெய்வம் முடிவெடுத்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உனக்கு நீ விரும்பியதை தருவதற்கு முடிவெடுத்து விட்டது என்று அர்த்தம். அப்படியானால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும்படி நீயும் அதற்கு தெளிவாக உன்னுடைய மனநிலையை கொண்டு வந்து சேர்த்திட வேண்டும். எங்கும் எதிலும் ஒரு நொடி பொழுதும் நீ பின்வாங்கிவிடக்கூடாது. என் குழந்தையே, சோதனைகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருந்தாயே தவிர அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீ தயங்கியது கிடையாது. இந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து ஓட ஒரு பொழுதும் என் பிள்ளை நினைத்தது கிடையாது. அதற்கு எல்லாம் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு துணை இருக்கிறது என்று நீ நம்பிய உன்னுடைய அந்த நம்பிக்கையின் பலம்தான் அத்தனைக்கும் காரணம். உன்னுடைய பலமே இதுதானே. நீ தெய்வத்தின் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைக்கிறாய். தெய்வத்தின் மீதும் உன் மீதும் நீ நம்பிக்கை வைத்து இந்த மனிதர்களை நீ நம்பாமல் யாரிடத்திலும் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் தன்னால் எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு நீ எதையும் செய்ய துணியும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நீ முழுக்க முழுக்க தெளிவாக உணரும் இந்த காலம் இனி உனக்கான தேவைகளை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு நல்ல மாற்றங்களை தந்து உன்னை வாழ வைக்கட்டும். நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்கான அற்புதமான தருணங்களை கொடுத்து உன்னை பேரதிசயப்படுத்தட்டும். நம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் உனக்கு நல்ல மாற்றங்களை நடத்தும் இந்த தாயின் அன்பு உனக்கு பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதனைத்தான் அம்மா இத்தனை சூசகமாக உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். யாருக்கும் நடக்காத ஒரு விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்று நான் சொன்ன பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று உன்னை சரியாக வழி நடத்தி கொண்டிருக்கிறது என்று, ஏதோ ஒன்று உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
என்னவாகிறது, இனி இது எதுவாக முடிகிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ நிச்சயமாக தெளிவாக எதையும் தெரிந்து கொள்ளலாம். காலம் உனக்கு நல்லதொரு பதிலை தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ என்ன வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது உனக்கே உனக்கானதாக மாறப்போகிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்கான தேவைகளை எல்லாம் நீ எவ்வளவுதான் வேண்டாம் என்று நினைத்தாலும் நான் உன்னிடத்தில் இதையெல்லாமும் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்க துணிகிறேன் என்பதனை மறக்காதே. யாரிடத்திலும் எதையும் எண்ணி என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளக்கூடாது. சுற்றி இருப்பவர்கள் என்ன பேசினாலும் அதை நினைத்து கலங்கக்கூடாது. ஏனென்றால் மற்றவர்களுக்கெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் தெய்வத்தின் துணை அது உனக்கு முழுக்க முழுக்க நிறைவாக இருக்கிறது. இதனை எந்த காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதை நீ தவிர்த்து விடாதே. உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றிலும் நான் இருப்பதை நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ யோசிக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அருளோடு இன்னல்களையும் துன்பங்களையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ யோசித்ததை விடவும் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த நாளும் இந்த தாயின் அன்பு உனக்கு நிறைவான பல சந்தோஷங்களை எடுத்துச் சொல்கிறது என்றால் உனக்கு நடக்கும் அத்தனை நன்மைகளிலும் தெய்வம் துணை இருக்கிறது என்றுதானே அர்த்தம். உனக்கு பிரச்சனைகளை வந்தாலும் அதை தெய்வம் கைகொடுத்து உனக்கு உதவுகிறது என்று தானே அர்த்தம். இதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும், உன்னை சுற்றி இருக்கும் பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு பல நல்ல முடிவுகளை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான தீர்வுகளை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிர்ஷ்டத்தை உணர வேண்டிய காலம் இது. பல ஆச்சரியங்களை கடந்து வர வேண்டிய காலம் இது. உனக்கு நடக்கும் பல நல்ல விஷயங்களை நீ முழுக்க முழுக்க என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ யோசித்த உன்னுடைய யோசனைகள் எல்லாமும் இப்பொழுது உனக்கான நல் பதிலை கொடுக்க வேண்டிய நேரம் இது. தேவையில்லாத எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் இனி எதையும் நீ நினைத்து வருந்தாமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களைக் கண்டு நீ சந்தோஷப்படு.
உனக்கு நடக்கும் ஒவ்வொரு உண்மைகளிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை நீ தேடத் தொடங்கு. சுற்றி இருந்து வேடிக்கை பார்க்கின்ற மனிதர்கள் எல்லாம் ஒரு கதைக்கும் உதவ மாட்டார்கள். இவர்கள் எப்பொழுதும் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை வேடிக்கை பார்ப்பதில் மட்டும்தான் கவனத்தை செலுத்தி கொண்டிருப்பார்கள். அதனால் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கவனமாக எதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருந்து உனக்கு செய்யும் சில விஷயங்கள் நிச்சயமாக இனியும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நம்பு. யாருக்கும் கிடைக்காத தெய்வத்தின் அன்பு முழுக்க முழுக்க உனக்கு மனநிறைவோடு கிடைத்திருக்கும் பொழுது இதையெல்லாமும் என் குழந்தை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையை கொண்டும் இதையெல்லாமும் நீ தவிர்த்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி இனி எப்பொழுதும் நீ பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ சரியாக மீட்டு கொண்டு வர துணிந்துவிடு. இந்த வராகி சொல்கின்ற எல்லா சொல்லிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை தந்து உன்னை வாழச் செய்யும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வத்தின் துணை இருந்தால் மட்டுமே இங்கு எதுவும் சாத்தியம் என்பதனை உணர்ந்து கொண்டு தெய்வம் உன்னை வழிநடத்தும் இந்த நேரங்களை எல்லாம் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். வராகி இருக்கும் நொடிகளில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் சரியாக வழிநடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எது நடக்கிறது என்பதனை எல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் இனி எப்பொழுதும் கைகொடுத்து உன்னை தூக்கிவிடும் என்பதனை மறக்காதே. இக்கட்டான நிலையில் நிற்கும் பொழுதெல்லாம் சட்டென்று உனக்கான ஒரு வழியை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரங்கள் இனி எதுவென்று என் குழந்தை நான் எப்பொழுதுமே சரியாக உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் முழுக்க முழுக்க உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணங்களிலும் வராகி என்பவள் உன் வாழ்க்கையிலும் உன் வீட்டிலும் உனக்காக குடியிருக்கும் இந்த நேரம் நீ எதையும் அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது. எதையுமே அவ்வளவு சுலபமாக என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது.
உனக்கான நேரம் இனி எப்பொழுதும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இது உனக்கான காலம் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்கள் என்று நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தேவையானபடி உனக்கு மாற்றிக் கொடுக்க வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. ஆசைகள் எல்லாமும் உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கையில் நடந்து உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த துணியும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராதது கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் நேரம் உனக்கு எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நம்பு. நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நம்பு. சுற்றி இருப்பவர்களை எல்லாம் எண்ணி இனி ஒரு நாளும் நீ கலங்காதே. அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது உனக்கான வாழ்க்கை, தெய்வம் ஆசீர்வதித்து கொடுத்த வாழ்க்கை. அதனால் இதை எப்பொழுதும் யாருக்காகவும் நீ இழந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்னாலும் தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கு நல் விஷயங்களை நடத்தும் இந்த பொழுதுகள் நீ உனக்கானதை எப்பொழுதும் கலங்காமல் முன்னிறுத்தி கொண்டே இரு. எந்த நேரமும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கைகளை கொடுத்து உனக்கு நல் வாழ்க்கையை வாழ வைக்க பல உதவிகளை செய்யும் என்பதனையும் நீ புரிந்து கொள். அது போதும். காரணம் எதுவென்றும் என்னவென்றும் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. யாருக்கும் எந்த நிலையிலும் உதவி செய்து அந்த உதவிகள் உனக்கே எதிராக திரும்புவதை நீ கண்டிருக்கிறாயா? நிச்சயமாக அப்படி கூட உனக்கு சில காரியங்கள் நடந்திருக்கிறது. இது எதனால் தெரியுமா? அவர்களை யாரென்று உனக்கு அடையாளப்படுத்துவதற்குத்தான். நீண்ட காலம் யாராலும் நடிக்க முடியாதல்லவா? அவர்களின் உண்மையான குணம் என்னவென்று வெளிவந்துதானே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட உண்மையான குணங்களை இவர்கள் யாரென்று உனக்கு அடையாளப்படுத்துகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு புரிதலையும் என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு வெற்றியையே நான் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி என்ற தெய்வம் உன்னோடு துணை இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு பல ஆச்சரியங்களும் பல அதிர்ஷ்டங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்லதே நடக்கும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் நல்லதையே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்திட வேண்டாம். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை இனி எதற்கும் நீ கலங்கிட வேண்டாம். உன்னை நான் எப்பொழுதும் முழுக்க முழுக்க அன்பால் அரவணைத்து உனக்கான இந்த வாழ்க்கையை உனக்கே உரித்தானதாக நான் வழிநடத்தும் இந்த நேரம் இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்திவிட வேண்டாம் என்பதனை புரிந்து கொள். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் எப்பொழுதும் தெய்வத்தின் பார்வை உன் மீது விழுந்திருக்கிறது என்பது. இந்த பாக்கியத்தை என் பிள்ளை ஒரு காலமும் நீ விட்டு விடாதே. இது போன்ற சந்தர்ப்பங்களை ஒரு காலமும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. நிச்சயமாக என்றும் உனக்கு நல்லதே நடந்து உன்னை வாழச் சொல்லும். இந்த வாழ்க்கையை நினைத்து பேரானந்தப்படு. முழுமையான வெற்றியை அனுபவிக்கப் போகிறாய். அரைகுறையுமாக எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாதே. தெய்வத்தின் மீது உன் நம்பிக்கையை வைத்து எதையும் செய். நிச்சயமாக உனக்கு வெற்றி காத்திருக்கிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.